அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எங்களுடைய மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்களே, இனிமே இந்த நிகழ்விற்கு வருகை தந்து ஆசி உரை நிகழ்த்தி அருட்தந்தை டேவிட் அடிகளாரே, இன்னும் இந்த நிகழ்விலே சிறப்பு விருந்தினராக கலந்திருக்கிற தெல்லிப்பளை வைத்தியசாலை வைத்திய அதிகாரி திருமதி கிறிஸ்டா நிஷாந்தன் அவர்களே, இன்னும் இங்கே இருக்கிற குருக்களே, அருட்சகோதரிகளே, இன்னும் எங்களுடைய இந்த ஊடக நிலையத்திற்கு ஆவல் ஆளுநராக இணைந்திருக்கின்ற மக்களை உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இந்த நேர வணக்கம். அத்தோடு கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய நாள் எங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். ஊடக மையமாக நாங்கள் இணைந்து நாங்கள் இந்த வருடம் மார்கழி மாதம் நடாத்திய கரோல் பாடல் போட்டியிலே வெற்றி பெற்ற வெற்றி பெற்றவர்களை கௌரவித்து நாங்கள் ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பினுடைய மகிழ்வுக்குள்ளே எங்களை ஒப்பு கொடுக்கிற ஒரு நாளாக சிறப்பாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இந்த நாளிலே சிறப்பாக உங்கள் எல்லோரையும் நான் வரவேற்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிற்கிறேன். இன்றைய நாளிலே நான் எங்களுடைய ஊடக மையத்தை பற்றி சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். யாழ் மறைமாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழு பல ஆண்டுகளுக்கு முன், முப்பது வருடங்களுக்கு முன்பாகவே இது ஆரம்பமாகியது. இருந்தாலும் இந்த ஆணைக்குழு மறைநதி கத்தோலிக்க ஊடக மையமாக தன்னை அடையாளப்படுத்தி நவீன தொழில்நுட்ப தகவல் தொடர்பாடல் பரப்புகள் நின்று கொண்டு தம தனது ஊடக பணியை விஸ்தரித்தது அண்மை காலமாகத்தான், மூன்று வருடங்களாகத்தான் இந்த நவீன ஊடக பணியை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். கடந்த மூன்று வருடங்களாக இறை ஆசிரோடு மறைநதியாக நாம் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கண்டு நவீன ஊடக பரப்பில் எமக்கன்று தனித்துவமான ஒரு இடத்தை பிடித்து கொண்டமை எமது மறை மாவட்டத்திற்கு பெருமை சேர்ப்பதாகவும், நற்செய்தி பணியில் நாமும் இணைந்து எம்மால் இயன்ற பணிகளை செய்கிறோம் என்னும் மனநிறைவையும் நமக்கு தருவதாகவும் அமைந்துள்ளது. இவ்வூடக மைய பணியில் நமக்கு வழிகாட்டியாகவும் ஆதரவு தருபவராகவும் எமது ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களும் அவருடன் இணைந்து எமது குருமுதல்வர், குருக்கள், துறவிகள் எல்லோரும் எங்களுடைய வளர்ச்சி பணியிலே எங்களோடு இணைந்திருக்கிறார்கள். அவையெல்லாம் நாம் பெற்ற பெரும் பேறாக, எங்களுடைய இந்த ஊடக மையம் பெற்ற ஒரு பெரும் பேறாகவே நாங்கள் கருதுகிறோம். அத்துடன் நமது மறைமாவட்ட குரு குருக்கள், சிறப்பாக இந்த மூத்த குருக்கள் எங்களுக்கு தேவையான நேரங்களிலே உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு சிறந்த வழிகாட்டல்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எல்லோருடைய உழைப்பால் அல்லது எல்லோருடைய ஊக்கத்தினால்தான் நாங்கள் இப்படியான ஒரு வளர்ச்சியை இந்த இந்த ஆண்டு நாங்கள் அடைந்திருக்கிறோம். அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறிய காலத்துக்குள்ளே இவ்விதமான ஒரு வளர்ச்சி அடைவதென்பது சாத்தியமில்லாத ஒரு விடயம். இருந்தாலும் கடவுளுடைய ஆசிரியரோடு, எங்களுடைய மறைமாவட்ட ஆயருடைய வழிகாட்டலோடு, எங்களுடைய குருக்கள் துறவிகளுடைய ஒத்துழைப்போடு தான் நாங்கள் இந்த சாதனையை நாங்கள் இந்த இடத்திலே நிகழ்த்தி இருக்கிறோம். அத்தோடு நாங்கள் இந்த வருடம் நாங்கள் சிறப்பாக செய்த பணிகள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிற போது, இவ இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் எமது ஊடக மையத்தினூடாக நாங்கள் ஆங்கில செய்தி அறிக்கையை நாங்கள் ஆரம்பிப்போம் என்று சொல்லி ஆயரோடு கதைத்து அவர் சம்மதம் தந்து நாங்கள் இந்த ஆங்கில செய்தி அறிக்கையை நாங்கள் ஆரம்பித்த திட்டமிட ஒரு பரீட்சாத முறையிலே ஆரம்பித்திருந்தோம். ஆனால் அது ஒரு வெற்றி முயற்சியாக இந்த நாள்களில் அமைந்திருக்கிறது. நான் நினைக்கிறேன் இலங்கையில் முதலாவது ஆங்கில செய்தி, கத்தோலிக்க ஆங்கில செய்தி எங்களுடைய மறைமாவட்டம்தான் வழங்கி இருக்கிறது. இது எங்களுடைய தமிழ் செய்திகளுக்கும் பொருந்தும். தமிழ் செய்தியை கூட எங்களுடைய கத்தோலிக்க செய்திகளாக யாழ் மறைமாவட்டம்தான் சீராக வழங்கி கொண்டிருக்கிறது. வாரம் ஒரு செய்தி அறிக்கை, எல்லா பங்குகள், எல்லா மறைமாவட்ட செய்திகள், Vatican செய்திகளை உள்ளடக்கி நாங்கள் இந்த நிகழ்வுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அது எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக இந்த வருடம் அமைந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே மருதமடு அன்னையினுடைய வருகை, அந்த வருகையும் எங்களுடைய ஊடக மையத்திற்கு பெரியதொரு அடையாளத்தை கொடுத்த ஒரு வருகையாகத்தான் அமைந்திருந்தது. முப்பது நாள்களாக மரியன்னை எங்களுடைய இந்த மடு அன்னை இந்த எங்களுடைய மறைமாவட்டத்தை தரிசித்த போது நாங்கள் அதை நேரடி ஒளிபரப்பு செய்தோம். அது எவ்வளவு பலன் தந்தது என்று சொல்லி உங்கள் எல்லோருக்கும் தெரியும். புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிறவர்கள் எங்களுக்குரிய ஆதரவுகள், அவர்கள் ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு பல கருத்துக்களை தந்து அந்த மடு அன்னையை நேரடியாக தரிசித்ததாக தங்களுடைய அனுபவத்தை சொல்லியிருந்தார்கள். அத்தோடு இந்த மடு அன்னையினுடைய நேரடி ஒலிபரப்பு நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து நெடுந்தீவு வரை நாங்கள் செய்திருந்தோம். கடல் வழியாக நீண்ட தூரம் மேற்கொள்ளப்பட்ட நேரடி ஒலிபரப்பு என்கின்ற சாதனையை எங்களுடைய ஈழ வரலாற்றிலே நேரடி ஒலிபரப்பு சாதனையாக பதித்திருக்கிறது இந்த மறைநதி கத்தோலிக்க ஊடக மையம். அந்த பணியிலே எங்களோடு இணைந்து கொண்டவர்களை நாங்கள் மறக்க முடியாது. இறையொளி தொலைக்காட்சியினர், தமிழ் பெஸ்ட், கடவுளின் மனிதம், இவைகளில் நாங்கள் இவர்களோடு இணைந்து தான் நாங்கள் அந்த ஒரு நிகழ்வை நாங்கள் திறமையாக செய்திருந்தோம். அத்தோடு நாங்கள் இந்த மருதமடு அன்னையினுடைய ஆசீரோடு இன்னும் ஒரு கட்டத்துக்குள்ளே எங்களோட ஊடக மைய செயல்பாடுகளை நாங்கள் அடியெடுத்து வைக்க நாங்கள் முயற்சி செய்தோம். அது தன்னிறைவாக ஆலய திருவிழாக்கள் அல்லது ஏனைய விழாக்களை நேரடியாக ஒளிபரப்பு செய்வது, அதற்குரிய இலத்திரனியல் சாதனங்களை நாங்கள் பெற்று இந்த வருடம் அந்த செயல்பாட்டை கூட நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். நேரடி ஒளிபரப்பு, ஆலய திருவிழாக்கள், வேறு மறைமாவட்ட நிகழ்வுகளை நாங்கள் நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு. அத்தோடு இந்த வருடம் எங்களுக்கு ஒரு சிறப்பான வருடம். எங்களுடைய கலையகத்திற்கு ஏராளமான ஆயர்கள் வந்து தரிசித்திருக்கிறார்கள். அதிலும் சிறப்பாக திருத்தந்தையின் பிரதிநிதி சென்ற வருடம் வந்திருக்கிறார். அதைவிட பதுளை, MANNAR, திருகோணமலை மறைமாவட்ட மறைமாவட்ட ஆயர்களும் தேசிய கத்தோலிக்க செயல்பாடுகளுக்கு பொறுப்பான கொழும்பு மறைமாவட்ட துணை ஆயர் அவர்களும் தரிசித்தமை எமது பணிகளுக்கு பெரிய ஆசீர்வாதமாக அமைந்திருக்கிறது. அவர்கள் எல்லோரும் எங்களுடைய கலையகத்திற்கு வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செய்வோம் என்று சொல்லி ஒரு உறவை ஏற்படுத்தி சென்றிருக்கிறார்கள். அத்தோடு இவருடைய நடுப்பகுதியிலே எமது மறைமாவட்ட ஆயர் அவர்களுடைய அனுசரணையோடு அவர்களுடைய வழிகாட்டலோடு எங்களுடைய ஊடக மையத்திலே பணியாற்றுகிற சகோதரி எட்வர்ட் DILANI அவர்களும் அருட்தந்தை யூலியஸ் நிலான் அவர்களும் மாதா தொலைக்காட்சிக்கு போய் மூன்று வார காலம் தங்களுடைய பயிற்சியை மேற்கொண்டு இங்கே வந்திருக்கிறார்கள். மாதா தொலைக்காட்சியோடு எங்களுக்கு நெருக்கமான ஒரு தொடர்பும் இருக்கிறது. நாங்கள் அதை இறுக்கமாக பற்றி கொண்டிருக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடாக இந்த கிறிஸ்மஸ் அன்று எங்களுடைய கரோல் நிகழ்ச்சிகள் மாதா தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அத்தோடு ஒவ்வொரு வருடமும் சில நிகழ்ச்சிகள் எங்களுக்கு தருவார்கள். நாங்கள் அவற்றை தயாரித்து கொடுக்கிற போது அது அவர்களுக்கு ஒரு சிறந்ததொரு அடையாளத்தை கொடுப்பதாக இருக்கிறது. எங்களுடைய மக்கள் தொடர்ந்தும் அவர்களுக்கு ஆதரவு வழங்குகிற ஒரு சூழலையும் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடு கொடுத்திருக்கிறது. சிறப்பாக புலம்பெயர் தேசத்திலே இருக்கிறவர்கள். அத்தோடு நாங்கள் போன வருடம் எங்களுடைய மறைநதி கத்தோலிக்க ஊடக மையத்திற்குரிய ஒரு கைத்தொலைபேசிக்குரிய ஒரு செயலியை நாங்கள் அறிமுகம் செய்திருந்தோம். இந்த வருடம் அதிலும் சிறப்பாக எங்களுடைய மூன்றாவது வருட நிறைவிலே நாங்கள் எங்களுக்கென்று சொல்லி ஒரு கீதத்தையும் நாங்கள் வெளியீடு செய்திருந்தோம். அதை நாங்கள் யூடியூப்பில் பார்த்தால் எங்களுக்கு தெரியும். அத்தோடு நாங்கள் வழமையான செயல்பாடுகளாக ஏராளமான செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கருத்துக்களம், அரசியல், மற்றது பொது விடயங்கள் தொடர்பான கருத்துக்களம் எங்களுடைய இணையதள தொலைக்காட்சிகளுக்கு நீங்கள் போனால் பார்க்கலாம். அத்தோடு வேபம் தொலைக்காட்சிக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் திருப்பலிகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த திருப்பலிகளை நாங்கள் எடுப்பதற்குரிய ஒழுங்குகளை எங்களுடைய அருட்தந்தை டேவிட் அவர்கள்லாம் தன்னுடைய இடத்திலே செய்து தந்திருக்கிறார். எங்களுக்கு ஒரு சிற்றாலயம் போல் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயத்துக்குள்ளே இருந்துதான் நாங்கள் திருப்பலிகளை எடுத்து வேபம் தொலைக்காட்சிக்கு ஒவ்வொரு நாளும் திருப்பலிகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த திருப்பலிகளை நீங்கள் மாலை நாலரை மணிக்கு வேபம் டிவியில் நீங்கள் பார்க்கலாம். அவர்களோடும் சேர்ந்து நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கரோல் பாடல் நிகழ்ச்சிகளும் அந்த டிவியிலே ஒளிபரப்பு செய்யப்பட்டிருந்தது. அத்தோடு நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் மேற்கொள்ளுகிற இந்த கரோல் பாடல் போட்டி, அதனால் தான் நீங்கள் கனவேர் இன்றைக்கு வந்திருக்கிறீர்கள். இவ்வருடமும் நாங்கள் இந்த கரோல் பாடல் போட்டியை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். எங்களுக்கு சென்ற வருடத்தை விட இந்த வருடம் பேராதரவு கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பேர் இந்த கரோல் போட்டியிலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். எங்களுக்கு ஒரு சிக்கல் வந்தது, நாங்கள் எப்படி இவர்களை தரப்படுத்துவது என்று சொல்லி எல்லாருக்கும் நாங்கள் சரியான விதத்தில் நாங்கள் தரப்படுத்தலை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வயசு அடிப்படையில் நாங்கள் இந்த போட்டிகளை நாங்கள் பிரித்து நாங்கள் இன்றைய நாளில் அதற்குரிய சான்றிதழ்களையும் கொடுக்க இருக்கிறோம். நூற்றி எழுபது பேரில் MANNAR, கொழும்பு, மற்றது இந்தியாவிலிருந்து கூட இந்த போட்டியாளர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அதை விட எங்களுடைய மறை மாவட்டத்தில் பல பங்குகள், எல்லா அநேகமாக எல்லா பங்குகளில் இருந்தும் எங்களுக்கு போட்டியாளர்கள் இதற்குரிய பங்கு பெற்றதிலே தந்திருக்கிறார்கள். நாங்கள் இது வந்து நான் நினைக்கிறேன் முதல் தடவையாக எங்களுடைய ஊடக மையத்தால் அறிமுகம் செய்யப்பட்டது. வெளியில் யாருமே இதை பற்றி இப்போ கதைக்கவில்லை, நாங்கள் ஆரம்பிக்க கதைக்கவில்லை. இப்பொழுது அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இந்த போட்டியை ஆரம்பித்தது நோக்கம் வந்து எல்லார்ட்டையும் நாங்கள் போக வேண்டும், எல்லாரையும் நாங்கள் ரீச் பண்ண வேணும், எல்லார்ட்டையும் நாங்கள் போகணும், எல்லோரும் எங்களோட தொடர்பு கொள்ள வேணும். ஒரு கையில் தொலைபேசி வைத்திருக்கிறவர்கள் எல்லோரும் எங்களோடு தொடர்பை பேண வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த போட்டியை நாங்கள் ஆரம்பித்தோம். நாங்கள் போட்டி வைத்த முதலாவது வருடத்தில் அறுபது பங்கேற்பாளர்கள் பங்கு பெற்றினார்கள். சென்ற வருடம் நூறு பேர், இந்த வருடம் நூற்றி எழுபது பேர், அடுத்த வருடம் இன்னும் பலர் இதிலே பங்கு பெற்றுவார்கள். அத்தோடு இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் நாங்கள் இந்த பாலன்குடில் போட்டியையும் நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருந்தோம். அதற்கும் இந்த வருடம் முப்பது பேர் அதிலே பங்கு பெற்றி இருக்கிறார்கள். இருபத்தஞ்சாம் தேதி தங்களுடைய வீடுகளில் இருக்கிற பாலன்குடில்களை வீடியோ எடுத்து எங்களுக்கு அனுப்ப வேண்டும். அதெல்லாம் நேற்றைய தினத்திலே பதிவேற்றம் செய்யப்பட்டது. இன்றைக்கு நாங்கள் அதற்குரிய பரிசையும் நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். இப்படி எங்களுடைய ஊடக மையம் ஏராளமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் எங்களுடைய ஊடக மையத்தினுடைய பணிகளை அறியாமல் இன்னும் பலர் இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். நேற்றைய தினத்திலே ஒரு நண்பர் என்னோடு கதைத்தார். அவரிடம் ஒருவர் சொல்லி இருக்கிறார், வந்து என்னென்னா அவர் ஒரு நாத்திகன், இறைவன் இல்லை என்று மறுதளிக்கிறவர். அவர் சொல்லியிருக்கிறார், யாழ்ப்பாண மறை மாவட்டத்தில் ஒரு இந்த யாழ் MARI ALAI TV என்கின்ற ஒரு டிவி இருக்குது. தான் அந்த நிகழ்ச்சியில் அந்த அந்த இந்த முறை நடந்த கரோல் பாடல்கள் எல்லாத்தையும் நான் பார்த்தேன். அருமையாக அவர்கள் செய்திருக்கிறார்கள், வடிவான முறையில் எல்லாம் செய்திருக்கிறார்கள். ஒரே ஒரு பிரச்சனை மட்டும், யாழ் மறை மாவட்டத்தில் ஆக பத்தாயிரம் கத்தோலிக்கர் தானே இருக்கிறார்கள் என்று சொல்லி கேட்டார். ஏனென்றால் எங்களுடைய யூடியூப் தளம் வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸுடன் இருக்குது. அவற்றை அவர் ஆதங்கம், நாத்திகன் ஒருவருடைய ஆதங்கம், மறை மாவட்டத்தில் பத்தாயிரம் கத்தோலிக்கர் மட்டும்தானே இருக்கிறாங்க, அல்லது புலம்பெயர் ஆக்களில் என்ன செய்யணும், சப்ஸ்கிரைப் பண்ணி அவர்கள் அதை செய்யலாமே என்று சொல்லி ஒரு நாத்திகன் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டதாக என்னுடைய நண்பர் ஒருவர் எனக்கு தெரிவித்தார். அப்போ எங்களுடைய இந்த யூடியூப் தளத்தை அல்லது எங்களுடைய செயற்பாடுகளை தெரியாமல் இன்னும் பலர் இருக்கிறார்கள். அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு பணி இருக்கிறது, இன்றைய நாளில் நீங்கள் எங்களோடு இணைந்திருக்கிறீர்கள். நீங்கள் போய் எங்களுடைய இந்த யூடியூப் தளத்தை நீங்கள் அறிமுகம் செய்ய வேண்டும். எல்லோருக்கும் நாங்கள் ஒன்றாக சேர்ந்துதான் இந்த பயணத்தை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் இருபத்தி நான்காம் தேதி நாங்கள் பார்க்கலாம், எங்களுடைய திருத்தந்தை அவர்கள் Vatican இலே ஜூபிலி கதவை திறந்து ஜூபிலி ஆண்டை ஆரம்பித்து வைத்திருக்கிறார். இந்த ஜூபிலி ஆண்டினுடைய நிகழ்ச்சிகள் வருகிற வருடம் பல தளங்களிலும் நடைபெற இருக்கிறது. இந்த ஜூபிலி ஆண்டினுடைய முதலாவது நிகழ்ச்சி எதோடு ஆரம்பமாக இருக்கிறது என்று சொன்னால் எங்களோடு தான், சமூக தொடர்பு ஆணைக்குழு நம்ம மீடியாவோடு தான் முதலாவது நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. ஏன் என்னத்துக்கு நான் அதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், திருத்தந்தையும் இந்த ஊடகம் சார்ந்த பணிகளிலே மிக முக்கியமான ஒரு கரிசனை காட்டுபவராக, ஊடகத்தால் தான் நாங்கள் எங்களுடைய நற்செய்தி பணியை செய்யலாம் என்கின்ற ஒரு எண்ணத்தையும் அவர் தன்னுடைய உள்ளத்துக்குள்ளே வைத்திருக்கிறபடியினால்தான் இந்த ஜூபிலி நிகழ்வுகள் எல்லாம் எங்களுடைய ஊடக பணியோடு வருகிற மாதம் ஆரம்பமாக இருக்கிறது. முதலாவது செயல்பாடு இந்த ஊடகம் சார்ந்த செயல்பாடாகத்தான் இருக்கிறது. அதை விட இந்த ட்விட்டர் வலைத்தளத்திலே திருத்தந்தை அவர்கள் ஏராளமான விடயங்களை ஒவ்வொரு நாளும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார் இந்த ஊடகம் சம்பந்தமாக. திருத்தந்தை அவர்கள் இந்த ஊடக பணிகளிலே ஆர்வமாக அதற்குரிய எல்லா விதமான விடயங்களையும் முன்னிலைப்படுத்தி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அதே போல எங்களுடைய மறைமாவட்ட ஆயர் அவர்களும் எங்கள் மீது அதிகமாக கரிசனை காட்டி எங்களை வளர்த்து கொண்டிருக்கிறார். நாங்கள் இலங்கையில் பார்க்கலாம், மற்ற மறைமாவட்டங்களில் இப்படியான செயல்பாடுகள் சரியான அரிது. அருட்தந்தை டேவிட் அடிகளார் சொன்னது போல மற்ற மறைமாவட்டங்களிலே ஒரு இயலாதொரு விடயமாக இது இருக்கிறது. ஆரம்பிக்கிறார்கள், இடைநடுவிலே விடுகிறார்கள். ஆனால் நாங்கள் ஆரம்பித்தோம், அப்படியே மூ மூன்று வருடங்களாக அப்படியே நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என் என்றால் அதற்கு பின்னுக்கு நிற்கிற ஒரு எங்களுடைய ஆயர் அவர்கள்தான். நெடுக கூப்பிட்டு கதைப்பார், என்னென்ன விடயங்களை நீங்கள் செய்கிறீர்கள் என்று சொல்லி கதைப்பார். எங்களுக்கு முற்றுமுழுதான ஆதரவு வழங்குகின்றபடியினால்தான் எங்களுடைய வளர்ச்சியும் இப்படியான ஒரு வளர்ச்சியாக அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த ஊடக மையத்தினுடைய பாராட்டுக்கள் எல்லாம் முக்கியமாக எங்களுடைய ஆயரையே சாரும். சிறப்பாக ஆயர் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்தும் உங்களுடைய உதவியை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதே போல் நீங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறீர்கள், உங்களுடைய பிள்ளைகள் கன பேர் பாட்டுகள் எல்லாம் பாடியிருக்கிறார்கள். இந்த பாட்டு போட்டியில் நாங்கள் என்ன மாதிரி ஆக்களை தெரிவு செய்து எடுத்தது என்பது தொடர்பாக ஏராளமானவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். நாங்கள் அவ்வளோ பேரையும் அவ்வளோ வீடியோக்களையும் எடுத்து ஒரு பேனல் ஜட்ஜ்மெண்ட் ஒன்று வச்சு நாங்கள் மூன்று ஜட்ஜ் நாலு ஜட்ஜஸை இருத்தி கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு நாலு அஞ்சு மணத்தியாலம் சென்றது நாங்கள் ஆக்களை தெரிவு செய்து எடுக்கிறதுக்கு. அப்போ வயசு அடிப்படையில் பேனல் ஜட்ஜ்மெண்ட் செய்து அதில் இருந்து ஒரு மூன்று மூன்று பேரை நாங்கள் தெரிவு செய்து எடுத்து நாங்கள் அந்த மூன்று பேருக்குள்ளே நாங்கள் வியூஸ் பார்த்து நாங்கள் என்ன அப்படி ஒரு விதி இருக்குது, நாங்கள் வியூஸ் பார்த்து அதுக்கு இருந்தால் நாங்கள் போட்டியாளர்களை நாங்கள் தெரிவு செய்து எடுத்திருக்கிறோம். இப்போ ஒன்று நான் விளங்கப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். நாங்கள் முதலாவது பிரிவு முதல் மூன்றிலிருந்து அஞ்சு வயசுன்னு சொல்லிக்குள்ள எங்களுக்கு ஜட்ஜ் பண்ணி எடுத்து தருவார்கள் கிரேட் போட்டு ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு. நாங்கள் அதுக்கப்புறம் அந்த வியூஸ் பார்த்து சில மூன்றாவது ஆளுக்கு கூட வியூஸ் கிடைக்கும் என்று சொன்னால் அவரை நாங்கள் முதலாவதாக நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். அப்போ வியூஸும் இதில் வந்து கணிசமான அளவு பங்காற்றி இருக்கிறது. அப்படித்தான் இன்றைய நாளில் இந்த பாடல் போட்டி நாங்கள் பரிசளிக்க இருக்கிறோம். சிறப்பாக உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்தும் கிடைக்க வேண்டும். இந்த குறிப்பிட்ட கொஞ்ச நாள்களுக்குள் எங்களுடைய வியூவர்ஸும் அதிகரித்திருக்கிறார்கள். அதோடு எங்களுக்குரிய சப்ஸ்கிரைப் பண்ணுறார்களும் அதிகரித்திருக்கிறார்கள். அது எல்லாம் உங்களையே சாரும். நீங்கள் எங்களுக்கு மறைமுகமாக உதவிகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்தும் உங்களுடைய உதவிகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எங்களுடைய செய்திகளை நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் இதோடு மட்டும் நிற்காமல் எங்களுடைய வாராந்த செய்திகளை நீங்கள் பாருங்கள். எங்களுடைய மறைமாவட்ட செய்திகள், பங்கு செய்திகள், மற்ற மறைமாவட்ட செய்திகள், திருத்தந்தையினுடைய செய்திகள் எல்லாம் அதிலே ஒளிபரப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவை நல்குவீர்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த ஊடக பணியில் என்னோடு அருட்தந்தை அவர்கள் சொன்னது போல மூன்று பேர் பணியாற்றுகிறார்கள். ஒரு சிறப்பான விடயம், நாங்கள் வெளியில் பார்க்க முடியாத ஒரு விடயம். பலர் சொல்லியிருக்கிறார்கள் என்னென்னா, அந்த ஒரு லைவுக்கு போனோம்னு சொன்னால் அங்கே எல்லாம் படியங்கள்லாம் நிற்பாங்க, ஓடி யாரையும் மறைச்சு கொண்டு. ஆனால் எங்களோட லைவ் வந்து முற்றுமுழுதாக இந்த பொம்பளை பிள்ளைகள்லாம் தங்கி இருக்குது. அது மற்ற ஊடகங்களில் இல் இருக்கா இல்லாத ஒரு விடயம். எல்லாத்தையும் எங்கள் என்னோட வேலை செய்கிற பிள்ளைகள்லாம் போய் செய்வார்கள். சிலவளை நான் போக மாட்டேன், இருந்தாலும் அவர்கள் போய் செய்வார்கள். அவர்கள் அப்படி எல்லா விதமான ஆற்றல்களையும் திறமைகளையும் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய ஊடக மையத்தினாலே பயிற்றப்பட்டிருக்கிறார்கள். சிறப்பாக அவர்களும் எங்களுடைய ஊடக மைய பணியிலே முக்கியமான உதவியை கரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு எங்களுடைய ஊடக மையத்திலே நாங்கள் பத்து செய்தி வாசிப்பாளர்களை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அதில் இந்து சமய பிள்ளைகளும் இருக்கிறார்கள். யாராவது விரும்பினால் எங்களோடு நீங்கள் இணைந்து கொள்ளலாம். இந்த செய்திகள் வாசிப்பது நாங்கள் அதை பழக்கி உங்களுக்குரிய இடத்தை, உங்களுக்குரிய சந்தர்ப்பங்களை நாங்கள் நிச்சயமாக தருவோம். ஏராளமான பணிகள் இருக்கிறது. நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளுகிற போது அதுக்குரிய சந்தர்ப்பங்களையும் நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். எல்லோருக்கும் மீண்டும் ஒரு தடவை கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்கள். நன்றி.